ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவையிலிருந்து சென்னைக்கு பயிற்சிக்கு வந்த பெண் மருத்துவர் சரணிதா லேப்டாப்பில் சார்ஜ் போடும்போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் அயனாவரம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மின் சாதனங்களை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் திடீரென மின்சாரம் தாக்கி விபரீதம் நடக்கும் வாய்ப்புகள் அதிகமாகும். செல்போனில் சார்ஜ் போட்டபடி பேசக்கூடாது என்று சொல்ல முக்கிய காரணம் திடீரென மின்சாரம் தாக்கும் வாய்ப்பு இருப்பதுதான். தினமும் இரவில் செல்போனை நீண்ட நேரம் பயன்படுத்தும் பலர் செல்போனை சார்ஜ் போட்டுவிட்டு அப்படியே படுத்து தூங்குவார்கள். திடீரென இரவு நேரத்தில் ஏதாவது கால் வந்தாலோ அல்லது காலையில் கால் வந்தாலோ செல்போனில் உள்ள வயரை பிடுங்காமல் அப்படியே செல்போனில் சார்ஜ் ஏறியபடியே பேசுவார்கள். அப்படி பேசும்போது செல்போன் சார்ஜர் வயரில் மின்கசிவு ஏதாவது இருந்தால் அவர் மீது மின்சாரம் பாய்ந்து அந்த இடத்திலேயே இறந்து போவார். இப்படி சமீப ஆண்டுகளில் பலர் இறந்து போயிருக்கிறார்கள். அதனால்தான் செல்போனில் சார்ஜ் போட்டபடி பேச வேண்டாம் என்றும் செல்போனை நீண்ட நேரம் சார்ஜ் போட வேண்டாம் என்றும் அறிவுறுத்துகிறார்கள். செல்போனை போல் லேப்டாப்பும் சிக்கலானது. லேப்டாப்பில் சார்ஜ் போடும் சுவிட்சை ஆஃப் செய்துவிட்டு வயரை பிடுங்க வேண்டும். சில நேரங்களில் வயர்களில் மின்கசிவு ஏற்பட்டால் அது ஆளையே காலி செய்துவிடும். அப்படித்தான் கோவையைச் சேர்ந்த டாக்டருக்கு சென்னையில் நடந்துள்ளது. கோவையைச் சேர்ந்த பெண் மருத்துவர் சரணிதாவுக்கு முப்பத்தி இரண்டு வயது ஆகிறது. இவர் அண்மையில் கோவையிலிருந்து சென்னைக்கு பயிற்சிக்காக வந்துள்ளார். சென்னை அயனாவரம் பகுதியில் தங்கியிருந்த சரணிதா தனது லேப்டாப்பிற்கு சார்ஜ் போட்டு பயன்படுத்த விரும்பியுள்ளார். ஏனெனில் அவரது லேப்டாப்பில் சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கிறது. தனது பணிக்காக லேப்டாப்பிற்கு சார்ஜ் போட முயன்ற டாக்டர் சரணிதா அதற்காக வயரை எடுத்து பிளக் பாயிண்டில் சொருகியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக டாக்டர் சரணிதா மீது வயரில் இருந்த மின்கசிவு காரணமாக மின்சாரம் தாக்கியது. இதனால் திடுதிடுத்து சம்பவ இடத்திலேயே சார்ஜர் வயரை கையில் பிடித்தபடியே பரிதாபமாக உயிரிழந்தார். இது பற்றி அறிந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அயனாவரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்த்தபோது டாக்டர் சரணிதா சார்ஜர் வயரை கையில் பிடித்தபடி இறந்து கிடந்தார். அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பொதுவாக வீடுகளில் மின்கசிவு காரணமாக மின் மின் விபத்து ஏற்படுவதையும் அதனால் ஏற்படும் அசம்பாவிதங்களை தடுக்கவும் வீட்டில் ஆர்சிசிபி எனப்படும் மின் பாதுகாப்பு சுவிட்சை அமைக்க வேண்டும். ஆர்சிசிபி என்றால் என்ன? இந்த ஆர்சிசிபி சுவிட்சுகளை அமைத்தால் உங்கள் வீட்டு மின்வயர்களில் மின்கசிவு ஏற்படும் போது எர்த் லீக் ஆகும். அதை கண்டுபிடித்து மின்சாரத்தை உடனே துண்டித்துவிடும். அதாவது ஆர்சிசிபி சுவிட்ச் அமைந்திருந்தால் வயர்களில் தவறுதலாக மின்கசிவு ஏற்பட்டாலோ அல்லது தவறான வயரிங் காரணமாக மின்சாரம் ஒருவரை தாக்கும் நிலை ஏற்பட்டால் உடனே மின்சாரத்தை துண்டித்துவிடும். ஆர்சிசிபி சுவிட்ச் பொருத்தினால் மின்சாரம் தாக்கி யாரும் உயிரிழக்க மாட்டார்கள். உயிரிழப்பை தடுக்க இந்த சுவிட்ச் மிக முக்கியமாகும். டூ போல் ஆர்சிசிபி மற்றும் ஃபோர் போல் ஆர்சிசிபி என இரண்டு வகை ஆர்சிசிபி இருக்கிறது. Two pole R C C B single single phase மின்சார கனெக்ஷனுக்கு பயன்படுத்துவார்கள். ஃபோர் போல் ஆர்சிசிபி என்பது த்ரீ பேஸ் மின்சார இணைப்பிற்கு பயன்படுத்துவார்கள். இந்த ஃபோர் போல் ஆர்சிசிபியில் நிறைய வகைகள் உள்ளன. வீட்டில் வயர்களில் உள்ளே வரும் மின்சாரமும் வெளியேறும் மின்சாரமும் சமமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் உள்ளே வரும் மின்சாரம் வெளியே செல்லாமல் போனால் எர்த் வழியாக வெளியேறும். இதை கண்டறியும் ஆர்சிசிபி சுவிட்சுகள் சென்சாரில் அலர்ட் செய்து மின்சாரத்தை உடனே துண்டித்துவிடும். இதன் மூலம் வயரை யாராவது தொட்டால் மின்சாரம் தாக்கி இறக்க மாட்டார்கள்.